அமெரிக்காவின் H1B விசாக்களுக்கான கட்டணத்தை உயர்த்தியுள்ளார் Donald Trump. இதனால் இந்தியர்கள் உட்பட பல வெளிநாட்டினர் அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. H1B visa என்பது அமெரிக்காவில் வெளிநாட்டவர் வேலை செய்ய உதவும் விசா வகையாகும். இப்போது ட்ரம்ப் அரசு H1B visa கட்டணத்தை $1,00,000 இந்திய மதிப்பில் 88 லட்சம் ரூபாயாக உயர்த்தியுள்ளது. H1B விசாவிற்கான $1,00,000 என்பது ஆண்டு கட்டணம் கிடையாது. இந்த கட்டண உயர்வு புதிதாக விசா விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் H1B விசாவை புதுப்பிக்க விரும்புவோர், தற்போது விசா வைத்திருப்போருக்கு எந்தவித மாற்றமும் இல்லை என்று அமெரிக்க அரசு கூறியுள்ளது. அமேசான், மைக்ரோசாப்ட், ஆப்பிள், கூகுள் போன்ற நிறுவனங்கள் பெரிதளவு H1B visa ஊழியர்களையே வேலைக்கு அமர்த்துகின்றனர். இந்த புதிய உத்தரவால் வேலைவாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது என அமெரிக்க அரசு கூறியுள்ளது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய NRI தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.